வித்தியாசமான முறையில் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்குறாருங்க.
ஒரு நாளைக்கு ஒரு சராசரி மனுஷன் வந்து ஒரு ஒரு கிலோ சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள் காலையில் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கிராம் தான் வெளியில் போகும். ஸோ இந்த வார்த்தைகளை ரொம்ப மினிமலிஸாக எல்லாரும் ஒரே மீனிங் வர்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா அதுதான் மேத்தமேட்டிக்ஸ். இப்போ இந்த இம்மீடியட்டாக சரி பண்ணிடுறாங்க அப்படின்னா இதுக்கு அவங்களோட அனுபவம், எத்தனையோ வருஷம் அனுபவமும் அதை எப்படி செய்யணுங்கிற ப்ரொசீஜரும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
கல்வி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு துறையில் இருந்தாலும் கலந்துக்கலாம். வாழ்க வையகம். நண்பர்களே, ஆற்றல் பாலா அப்படிங்கிற ஒருத்தர் science அண்ட் மேக்ஸை வித்தியாசமான முறையில் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்குறாருங்க. அவரை வச்சு ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இந்த வகுப்பில் எல்லாரும் கலந்துக்கலாங்க. மாணவர்கள், ஸ்டூடெண்ட்ஸ், ஆசிரியர்கள், டீச்சர்ஸ், பெற்றோர்கள், பேரண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் கல்வி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு துறையில் இருந்தாலும் கலந்துக்கலாம். இன்ஃபேக்ட் யார் வேணால் கலந்துக்கலாங்க. science அண்ட் மேக்ஸ் அப்படிங்கிறது பரீட்சை எழுதுறக்கும் வேலைக்கு போகிறக்கும் கிடையாதுங்க. நமது வாழ்க்கையிலே எல்லாமே இருக்குது. நமது வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவை. அறிவியலை இவர் சொல்கிற அந்த வித்தியாசமான கோணம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. நண்பர் திரு ஆற்றல் பாலா அவர்கள் ஐந்து நாள் தினமும் ஒரு மணி நேரம் அஞ்சு நாளில் வித்தியாசமான முறையில் அறிவியலையும் கணிதத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. யார் வேணால் கலந்துக்கலாம், எல்லாரும் கலந்துக்கலாம். குறிப்பாக மாணவர்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும். ஒரு அருமையான வகுப்பு ஆற்றல் பாலா அவர்கள் நடத்தும் science அண்ட் மேக்ஸ்.
இப்போ ஒருத்தரோட வாழ்க்கையில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எடுத்துட்டோம்னா, காலையில் அப்ளூஷன் சொல்லுவாங்க, காலை கடன் போகிறது. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு சராசரி மனுஷன் வந்து ஒரு ஒரு கிலோ சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள் காலையில் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கிராம் தான் வெளியில் போகும். ஸோ அடிப்படையான கேள்வி என்னென்னா, மீதி எழுநூற்றம்பது கிராம் எங்கே போச்சு? இது உங்களே நீங்கள் கேட்டு பார்த்துக்கலாம். அப்படி சப்போஸ் அந்த எழுநூற்றம்பது கிராம் உள்ளேயே நின்றுச்சுன்னா ஒரு வருஷத்தில் நம்ம வெயிட் வந்து முந்நூறு கிலோ ஆயிருக்கும். பட் ஆனால் அது நடக்கிறது இல்லை. ஸோ இதுக்கு பின்னால் இருக்கிற அறிவியல் என்ன? இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஏதோ ஒரு அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ், லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அன்றாட வாழ்க்கையில் நான் என்ன சந்திக்கிறேன், அந்த அனுபவத்தை நான் இன்னொருத்தருக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்னா என்னென்ன வழியிலெல்லாம் நான் பகிர்ந்துக்கலாம். ஒன்று, அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும். விவசாயமாகட்டும், இல்லை வந்து ஒரு கோயிலுக்கு நடந்து போகிறதா இருக்கட்டும், சமைக்கிறதா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு மெத்தடு வந்து அவங்களையும் கூட சேர்த்து அவங்களையும் நம்ம செய்கிறத பார்த்து அவங்களும் சேர்ந்து செய்யும்போது கற்றுக்குவாங்க. ஆனால் இதில் என்னென்னா நேரமும் அப்புறம் எவ்வளோ தூரத்தில் அவங்க இருக்கிறாங்கங்கிறது இது எல்லாமே பிரச்சனையாகும். டைம் ரொம்ப ஆகும். எல்லாத்துக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுறோம், இதை வந்து ஆவணப்படுத்துகிறோம். ஆவணப்படுத்துறதுக்கு ஒரு மொழி தேவைப்படுது. தமிழாக இருக்கலாம், ஆங்கிலமாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், என்ன வேணாம் மொழியாக இருக்கலாம். ஸோ ஆவணப்படுத்துறதுக்கு ஒரு மொழியை உபயோகப்படுத்துகிறோம். ஸோ இப்போ அடுத்தவங்களுக்கு அந்த மொழி தெரிஞ்சிருந்தால் தான் நான் என்ன சொல்கிறேங்கிறது புரியும், இல்லைன்னா புரியாது. அது இல்லாமல் இந்த சாதாரண மொழியில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரே வார்த்தையை ஒவ்வொருத்தரும் வேற வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. Same word. So இதுதான் ப்ராப்ளம். ஸோ இந்த வார்த்தைகளை ரொம்ப மினிமலிஸ்டாக எல்லாரும் ஒரே மீனிங் வர்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா அதுதான் மேத்தமேட்டிக்ஸ். இப்போ நமக்கு வந்து சே பைக்கு ஓட்டுறோம், இல்லை வந்து ஒரு மோட்ரு ஓட்டுறோம், லைக் பம்புக்கு மோட்ரு இருக்குது, ஏதோ ஒன்று பழுதடைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறோம், நேராக கொண்டு போய் ஒரு மெக்கானிக்கிட்ட கொடுக்குறோம். அவர் வந்து பார்த்த உடனேவோ சத்தம் கேட்டோ இம்மீடியட்டாக வந்து அதை சரி பண்ணிடுறாங்க. இப்போ இந்த இம்மீடியட்டாக சரி பண்ணிடுறாங்க அப்படின்னா இதுக்கு அவங்களோட அனுபவம், எத்தனையோ வருஷம் அனுபவமும் அதை எப்படி செய்யணுங்கிற ப்ரொசீஜரும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இதே அவங்கக்கிட்ட கொண்டு போயிட்டு என்கிட்ட ஒரு மூணு ஹெச்பி மோட்டர் இருக்குது, எனக்கு இதே மாதிரி எனக்கு ஒரு அஞ்சு ஹெச்பி செஞ்சு கொடுங்க அப்படின்னா அவங்களால செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ப்ரொசீஜர் மட்டும் தெரிஞ்சிருக்கு, ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கிற அறிவியல் என்னன்னு தெரியறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஏன்னா அது அதோடு நம்ம விட்டுறோம். ஸோ இந்த ரெண்டுமே இணைஞ்சு போகணும். ஸோ இதுதான் எங்களோட முயற்சி. வேலை செய்ய, அதாவது ஒரு தொழிலை பற்றி தெரியணும், ஸோ ப்ரொசீஜர் தெரியணும். அந்த ப்ரொசீஜர் செய்ய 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 அதுக்கு பின்னால் இருக்கிற அறிவியலை புரிஞ்சு கொண்டால் அதைய வந்து இன்னும் மேம்படுத்தலாம். ஒரு புது பொருள் உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். இப்போ வந்து இந்த ஐம்புலன்களும் எப்படி வேலை செய்யுது? இப்போ கண் அப்படின்ற ஒரு புலன் இல்லை ஒரு உறுப்பு இருக்குது, இல்லை காதுன்ற ஒன்று இருக்குது. இது வந்து எப்படி வேலை செய்யுது, எதை வச்சு இது வேலை செய்யுது அப்படிங்கிற அடுத்த கட்ட கேள்வி கேட்கும்போது இதைத்தான் நாங்கள் வந்து அறிவியல் புஸ்தகத்தில் இத்தனை வருஷம் வந்து பதினாறு வருஷம் பத்தாம் கிளாஸு பன்னெண்டாம் கிளாஸு காலேஜ் இதெல்லாம் போய் படிக்கிறது என்னென்னா ஆறே ஆறு விஷயங்களை பற்றி தான். அந்த ஆறு விஷயங்கள் என்னென்னா, ஒன்று புவி ஈர்ப்பு, கிராவிட்டின்னு சொல்லுவாங்க. அடுத்தது எலக்ட்ரிசிட்டி, மின்னோட்டம், மேக்னட்டிசம், காந்தம், ஹீட் ஆர் டெம்பரேச்சர், தெர்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் லைட்டு, நம்ம பார்க்குற கண்ணில் பார்க்குற அந்த ஒளி, அப்புறம் சவுண்ட். இவ்வளோதான். எல்லாமே இந்த ஆறே ஆறு விஷயத்துக்குள்ளே அடங்கிடும். இந்த யூக்ளிட் அப்படிங்கிறவர் வந்து புள்ளி அப்படிங்கிற ஒன்றுக்கு ஒரு டெஃபினிஷன் கொடுக்குறாரு. புள்ளினா என்னன்னு அவர் வந்து சொல்கிறார். அது சொன்னதுக்கப்புறம் புள்ளியிலேருந்து லைன் வந்துச்சு, லைன்லேருந்து ஏரியா வந்துச்சு, ஏரியாலேருந்து வால்யூம் வந்துச்சு, மித்தது எல்லாமே சிம்பிளிஃபை ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கும் சொல்லுவாங்க, உலகத்தில் நிறைய படிக்கப்பட்ட, அதை நிறைய பேர் நிறைய முறை படித்த புஸ்தகம் யூக்ளிட்ஸ் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் அமெரிக்காவோட அப்ரஹாம் லிங்கன், அவர் ஒரு லாயராக இருந்தாலும் இந்த யூக்ளிடியன் ஜாமெட்ரியை படித்ததுனால அவரோட வக்கீல் தொழிலுக்கு மிக உதவியாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று, அதாவது அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி அற்புதமாக அதில் வந்து ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. அது அடிப்படையாக தான் நான் வந்து ஒரு வக்கீல் தொழில் எனக்கு வந்து உபயோகமாச்சு அப்படின்னு சொல்லி ஆவணப்படுத்தியிருப்பார் அப்ரஹாம் லிங்கனுங்கிறவர்.
வித்தியாசமான முறையில் கணிதத்தையும் அறிவியலையும் கற்றுக்கொள்ள வாருங்கள். நீங்கள் பென்ட்ரைவ் மூலமாக நீங்கள் இந்த வகுப்பை வாங்கி வீட்டில் திரும்ப திரும்ப பார்க்கலாம். மாணவர்களுக்கு நீங்கள் அந்த பென்ட்ரைவ் கொடுக்கலாம், பரிசாக கொடுக்கலாம். பென்ட்ரைவ் மூலமாக ஆற்றல் பாலா அவர்கள் நடத்தும் science அண்ட் மேக்ஸ் வகுப்பு உங்களுக்கு வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காமில் போய் நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஆற்றல் பாலா அவர்கள் நடத்திய science அண்ட் மேக்ஸ் அஞ்சு நாள் வகுப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் மட்டும் nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் ஆற்றல் பாலா அவர்களின் ஐந்து நாள் science அண்ட் மேக்ஸ் வகுப்புடைய ரெக்கார்டு செய்யப்பட்ட வீடியோவை பென்ட்ரைவில் கொரியரில் வாங்கி நீங்கள் பார்க்கலாம். வாருங்கள் நண்பர்களே, அறிவியலையும் கணிதத்தையும் நமது மாணவர்களுக்கு வித்தியாசமான முறையில் கற்றுக் கொடுப்போம். இப்படிக்கு healer baskar.